திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். கருப்பற்றிப் பருத்தொக்கத் தரைக்குற்றிட்டுருப்பெற்று கருத்திற்கட் பொருட்பட்டு பயில்காலம் கணக்கிட்டு பிணக்கிட்டு கதித்திட்டு கொதித்திட்டு கயிற்றிட்டு பிடித்திட்டு சமனாவி பெருக்கப்பு தீர்பட்டு புடைத்துக்க கிளைப்பிற்பொய் பிணத்தை சுட்டகத்திற்புக்கனை ஓரும் பிறத்த சுற்ற முற்றுருற்றிட்டழைத்துத் தொக்கரக்கத்து பிறப்பு பற்றரசச்சை கழல்தாராய் பொறுப்புக்கற்புறகச்சு தன பொற்பு தினைப்பச்சை புனக்கொச்சை குரத்தத்தை கினியோனே புறத்தை சுட்டெரித்து பற்றலர்க்கு பொற்பதத்துய்ப்பை புணர்த்தப்பித் தனை கற்பித்தருள்வோனே செருக்கக்கு கரை குத்தி செருப்புக்கு பிடித்தெற்றி சினத்திட்டு சிதைத்திட்டு பொறும் வீரா திருத்தத்திற்புகர் சுத்த தமிழ் செப்பு திரிய சித்திர திருக்கச்சி பதிசொக்க பெருமாளே.